திருச்செந்தூருக்கு நீங்கள் புறப்பட்டு வருகின்ற பொழுதே முதல்ல வீட்டை விட்டு கிளம்பும் போதே நீங்க மனதார நினைக்க வேண்டியது குலதெய்வத்தை அடுத்தாப்புல விநாயக பெருமானை முருகனை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க போக வேண்டிய இடம் எது மூவர் சமாதி முதல்ல இங்க வந்து இடையில் நீராடி விட்டு அதற்கு பிறகு நாழிக்கணர்ல போய் நீராடுறோம் ஆனால் பழமையான நூல்கள் என்ன சொல்கிறது என்பதையும் நான் சொல்லிடுறேன் இப்ப நம்ம இருக்கக்கூடிய பழக்க வழக்கம் நேர கடல்ல போய் குளிப்போம் கடல்ல குளிச்சுட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு சுவாமியை பார்க்க வருவோம் காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா முதல்ல நாழி கிணத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கடல்ல நீராடுவாங்க சூரனை வதம் செய்த பிறகு தேவாதி தேவர்களுடைய தாகங்களை நீக்குவதற்காக தன் கையில் இருக்கக்கூடிய வேலை கொண்டு தோண்டியதுதான் இந்த கந்த புஷ்கரணி அதுல தண்ணி தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும் நீங்கள் முதலாவது பார்க்க வேண்டியது மூவர் சமாதி